ஏன்னா அவங்களே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அறிவாலயத்தை ரிப்பேர் பண்ணணும், செங்கல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. annamalai ஒரு கொளுத்து மேஸ்திரியாக போய் செய்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே பிளானில் இருக்காங்க, அதை கொஞ்சம் டெமாலிஷ் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணணும். அந்த கொளுத்து மேஸ்திரி அந்த கான்ட்ராக்ட் எடுப்பார்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அதை யோசிக்கணும். ஒருவேளை அவருக்கு அந்த கான்ட்ராக்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவர் கொடுக்கலாமே. அதை அவரே தெளிவாக சொல்லிட்டார், இன்னும் அரை நூற்றாண்டு காலம் ஆகும், 50 வருஷம் ஆகுங்கிறார். அரை நூற்றாண்டுன்னா எனக்கு புரிஞ்சது வந்து 50 வருஷங்கள். கரெக்டாக 50 வருஷம் நீ உயிரோடு இருக்க போறியா, உன் கட்சி இருக்க போதா என்ன பார்ப்போம். 2026 சொல்கிறாங்களா 3026 சொல்கிறாங்களான்னு தெரியல. வீட்லேயே உட்காந்துருக்கிறவங்களுக்கு கூட ஓய்வு பாதுகாப்பெல்லாம் கொடுப்பாங்களான்னு கேட்டாங்க. ரெண்டு காரணங்கள் இருக்கும். அவர் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, அச்சுறுத்தல் இருக்குதுங்கிறதுக்காக கொடுக்கறது ஒன்று. வீட்டுக்குள்ளாரே காவல்துறை அதிகாரிகளை வச்சு அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கிறத வேவு பார்க்கறதுக்கு ஒன்று. பாஜக எதிர்த்து பேசுக அவர் எப்படி அப்படி இப்படிலாம் சொன்னீங்க, கேட்காமலே அவர் கொடுக்குறாங்கிறது உங்களுக்கு தெரியலையா? பாஜகவால் உருவாக்கப்பட்ட மிரட்டப்பட்டு அரசியலுக்கு வந்தவர் தான் விஜய்ங்கிறதுக்கு இதை விட தேவையான ஆதாரம் எதுவுமே தேவையில்லை. சத்தமாக பேசுவார் திமுக பற்றி போவார். எங்க வயலில் என்ன ஆயிற்று, மணிப்பூரில் என்ன ஆச்சு அப்படிம்பார். அமெரிக்காவில் கூட பாதுகாப்பு இல்லைன்னு அமெரிக்கா அரசாங்கம் வந்து அவங்க இந்தியர்களுக்கு விலங்கு போட்டு இராணுவ விமானத்தில் ஆடு மாடு மாதிரி போட்டு அடைச்சி அனுப்புகிறாங்க. அந்த ட்ரம்ப்போட உட்காந்து காப்பி குடிச்சிட்டு இருக்காரு போய்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். தவெக தலைவர் vijay அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்சிகள் விமர்சிக்கிறாங்க, vijay வந்து என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. annamalai சொல்கிறாரு, சில தலைவர்களுக்கு இப்படி தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க, ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, மாநில அரசு தான் பாதுகாப்பு கொடுக்கணும், ஆனால் அவங்க தவறிட்டாங்க, அதனால் அவருக்கு ஒன்றிய அரசு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை அவர் சொல்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஜயுடைய ஒய் பிரிவு பாதுகாப்பை?
கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பதிவு வந்தது எனக்கு, வீட்லேயே உட்காந்துருக்கவங்களுக்கு கூட ஓய்வு பாதுகாப்பெல்லாம் கொடுப்பாங்களான்னு கேட்டாங்க. ரெண்டு காரணங்கள் இருக்கும். நான் ஏற்கனவே இன்னொரு சேனல்லையும் சொன்னேன். அவர் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, அச்சுறுத்தல் இருக்குதுங்கிறதுக்காக கொடுக்கறது ஒன்று. வீட்டுக்குள்ளாரே காவல்துறை அதிகாரிகளை வச்சு அவர் என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்காங்கிறத வேவு பார்க்குறதுக்கு ஒன்று. ரெண்டு காரணம் இருக்குது. இது எந்த காரணத்தின் அடிப்படையில் கேட்காமையே ஒன்றிய அரசு கொடுத்துருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். விஜய்க்கு வந்து ஒரு நமக்கு பின்னாடி இதெல்லாம் வந்துட்டாங்கன்னு அவர் சந்தோஷமாக இருப்பார். நீ இப்போ டாய்லெட் போனால் கூட நீ எங்கே எந்த டாய்லெட்டை போய் உட்காந்துட்டு இருக்காங்கிறத பார்க்குற அளவுக்கு அதில் விஷயம் வந்துடும். ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு தான் சொல்ல முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். இதை இன்னொரு இது வந்து இவன் எங்களுடைய பார்வையில் வந்து அவர் வந்து பாஜகவுடைய பி டீம்னு நாங்கள் சொன்னபோது நீங்கள்லாம் எப்படி பாஜகவை எதிர்த்து பேசுக அவர் எப்படி அப்படி இப்படிலாம் சொன்னீங்க, கேட்காமலே அவர் கொடுக்குறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியலையா?
சீமான் வந்து பெரியாரை தாக்கி பேசினார். முந்தின நாள் சாயந்தரம் 4 மணிக்கு பேசுகிறார். மறுநாள் காலையில் 10 மணிக்கு ஆஃபீஸ் திறந்த உடனே தேர்தல் ஆணையம் சீமான் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம்னு கொடுக்குது. அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. உடனடி பலன் வேணும்னா பாஜகவில் கிடைக்குது. அதனால் இப்போ வந்து விஜயனுடைய சில போக்குகள் அவங்களுக்கு புரியலை. என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, அவர் வந்து வெளியே வர்ற மாதிரியே தெரியல. அரசியலுக்கு வருவார் வருவார்னு பார்த்தா வர்றாரு. ஒரு இது வரல ஒரு 3 அப்பியரன்ஸ் தான் கொடுத்துருக்காரு, பப்ளிக் அப்பியரன்ஸ். மாநாடு நடத்துகிறாரு, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா, பரந்தூர், 3 பப்ளிக் அப்பியரன்ஸ் தான். மற்றபடி சினிமா இது வந்து இன்றைக்கி கூட செய்தி, அவர் என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, அவர் புதுசாக நடிக்கிற படத்தில் சண்டை காட்சிகள் பிரமாதமாக எடுக்கப்பட்டனன்னு போடுறாங்க. அரசியலுக்கு வந்த மாதிரி எந்த இதுவுமே ஒரு ஆதாரத்தையே காணும். ஒரு பொதுமக்கள் போராட்டம், பொதுமக்களுக்கான பிரச்சனைகளில் வந்து கலந்துக்கிட்டார், அந்த மாதிரிலாம் ஒன்றுமே காணுமே. பரந்தூர் இதில் வந்து பார்த்துட்டாக்க நான் மறுநாளே வந்து விமான நிலையத்தை தடுப்பதற்கான போராட்டத்தை அறிவிப்பார்கள்னு நான் எதிர்பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச அரசியல் பார்த்தாக்கா சவுக்கு வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் போஸை கொடுத்துக்கிட்டு, அதே நான் ஆணையிட்டால் போஸை கொடுத்துட்டு என் படம் வந்துக்கிட்டு இருக்குதுங்கிறாங்க. இன்றைக்கி செய்தி பார்க்குற ஸ்டண்ட்டு காட்சி அற்புதமாக கிடையாது. ஆக ஒரு சினிமாவில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. இன்னும் அவர் வந்து அரசியலுக்கு வந்த மாதிரி தெரியல. அரசியலுக்கு வர்றதுக்கான பக்குவமே அவருக்கு வந்த மாதிரி தெரியல.
போகிற இடங்கள்லாம் கூட்டம் அதிகமாக வருது, அதை கண்ட்ரோல் பண்ண தெரியல மாநில அரசுக்கு, அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கல, மாநில அரசு பாதுகாப்பு கொடுக்க தவறிடுச்சு, அதனால தான் ஒன்றிய அரசு பாதுகாப்பு கொடுக்குதுன்னு annamalai சொல்கிறார்.
annamalai தான் சொல்கிறார், வேற யார் சொல்லுவா? அதை நியாயப்படுத்துறதுக்கு அவர் பெட்ரோல் வெடி குண்டு போடுவார், ஆனால் வெடிக்காமல் போயிடும்ல. அந்த மாதிரி குண்டெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சாங்க. அது மாதிரி குண்டு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காரு. அது அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுங்க. அது அவர் annamalai வந்து உடனடியாக டிபெண்ட் பண்ணுறதுல அடுத்த ஆதாரம் கிடைக்குது. பாஜகவுடைய பிடிஎம்ங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். பாருங்க, வேக வேகமாக அவர் பதில் சொல்கிறார், மாநில தலைமை பதில் சொல்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ புரியுதா உங்களுக்கு? பாஜகவால் உருவாக்கப்பட்ட மிரட்டப்பட்டு அரசியலுக்கு வந்தவர் தான் விஜய்ங்கிறதுக்கு இதை விட தேவையான ஆதாரம் எதுவுமே தேவையில்லை.
நீங்கள் சொன்னது போல் அவர் எந்த கட்சியுமே, திமுகவை தவிர அவர் எந்த கட்சியுமே அவர் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கலை. அப்படி இருக்கும்
ஏன் பாஜக வச்சிருக்காரு, பாஜக வைத்து பேசுகிறாரு, சத்தமாக பேசுவார். திமுக பற்றி பேசுவார். வேங்க வயலில் என்ன ஆயிற்று, மணிப்பூரில் என்ன ஆச்சு அப்படிம்பார். அதனால தெரியும் முதலாளி, அதுவே தெரியுது. அதான் தெள்ள தெளிவாக நீங்கள்லாம் பூசி மழுக பார்க்குறீங்க. அவர் பாஜகவுடைய பிடிஎம்ங்கிறது எவ்வளோ மக்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். அவர் எலெக்ஷனில் என்ன இந்த இன்றைக்கி வந்து எலெக்ஷனில் நிற்கல, அதுக்குள்ளார நீங்கள் கிரியேட் பண்ணுற கதைகள் என்ன சாதாரணமாக இருக்குது. அவர் உயிருக்கு ஆபத்து. ஏன்னா எந்த கூட்டத்துக்கு போனார் உயிருக்கு ஆபத்து?
இல்லை, ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்க போய் தானே கொடுத்துருக்குறாங்க.
யாருக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை. இப்போ ரோட்டில் போகிறோம், நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? ஒரு கார்காரன் வந்து அடித்தா என்ன பண்ணுவீங்க? யாருக்கு பாதுகாப்பு இருக்குது? அதனால் இதெல்லாம் கூட்டம் பெருத்து போச்சு. இப்போ நிறைய இடங்களில் வந்து சாலை பராமரிப்பு, பாலங்கள் கட்டுறதுக்காக, மெட்ரோ ரயில் போடுறதுக்காக பல இடங்களில் வந்து தடுப்புகள் கிடுப்புகள்லாம் போட்டிருக்காங்க. டிராஃபிக் சீரியாகவே போக மாட்டேங்குது. பெங்களூர் மாதிரி ஆகிப்போச்சு சென்னை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சாலையை கடக்கிறதுக்கு முடியலைங்க. ஜனங்க நான் நடந்து போகிறவங்களால கடக்க முடியலைங்க. ஏற்கனவே சாலைகள் குறுகல், அதில் இருந்த நடைபாதையாக இருந்த இடத்தையும் வந்து வண்டிகள் போக ஆரம்பிச்சிருச்சு. நடக்கிறவன் எங்கே போவான்? அமெரிக்கா மாதிரி ஆயிடுச்சு. அமெரிக்காவில் வந்து நடைபாதையே கிடையாது, தெரியுமில்ல உங்களுக்கு? அங்கே நடக்கவே முடியாது. ஓரத்தில் ஒரு அரை அடிக்கு ஒரு அகலமாக ஒரு இடம், ஒரு சிமெண்ட் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் நடந்தால் தான் உண்டு. ஏன்னா நடக்கிறவனே அங்கே கிடையாது. உயிருக்கு ஆபத்துங்கிறது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ நடிகர்களை பொறுத்தவரை அவங்களே தனக்குன்னு ஒரு பாடி கார்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா நடிப்பு துறையில் வந்து ரசிகர் வந்து ஆவேசத்தில் வந்து திடீர்னு ஒருத்தன் கட்டி பிடிப்பான். கூட்டத்தில் ஒருத்தன் ஓடி அந்த கட்டி பிடிச்சி கன்னத்தை கடிச்சிருவான். இதெல்லாம் நடந்துருக்குது. அந்த கன்னத்தில் கடித்து காயமெல்லாம் ஆயிருக்குது. இப்போ நடிகைகள்னு சொல்லப்போனால் நடிகைகளுக்கு இதை விட மிகப்பெரிய ஆபத்தெல்லாம் இருந்திருக்குது. அவங்கள எங்கே வேணாலும் தொட்டு பார்ப்பாரு. இதெல்லாம் இருக்குது. அவங்க அதெல்லாம் நடிப்பு தொழிலுக்கு வந்தால் இதில் இருந்தாலும் அவங்க தப்பிக்க வேண்டியிருந்தது. அவங்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு வச்சுருப்பாங்க. இதில் அந்த பாதுகாப்பையும் மீறி கவர்மெண்ட் வந்து ஒன்றிய அரசு கொடுக்குதுன்னா ரெண்டு காரணம் தான். அவருக்கு பாதுகாப்புக்காக கொடுத்தது ஒன்று, அவர் என்ன பண்ணுறாருங்கிறத கண்காணிக்கிறதுக்காக இன்னொன்று.
இல்லை, vijayக்கு 15 to 20% ஓட்டு வங்கி இருக்குன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு. அது ஒரு மக்கள் தலைவராக ஆயிட்டாரு, அதனால ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறதுக்காக கொடுத்துருக்கலாம்.
பிரசாந்த் கிஷோர் என்ன உலக அங்கீகாரம் பெற்ற இவரா? அவர் ஏங்க குஜராத்தில் ஏதோ பீகாரில் தோற்று போனார்? அவ்வளோ பெரிய தேர்தல் விற்பனர், அட்ரஸ் இல்லாமல் தோற்று போனார். ஏன் போனார்? அவரே நின்னார். இதெல்லாம் பொழப்பு நடத்துகிற ஆசாமிகள் இப்படியெல்லாம் சொல்லி இதை சொல்லி இதை வச்சுக்கிட்டு தான் சொன்னதுனால தான் கடிச்சோன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தை வாங்கிக்கிட்டு போயிடுறாரு. இப்படி தான் அவர் பொழப்பு நடத்திட்டு இருக்கார். அதான் இவங்களை பற்றி தான் அந்த எல்கேஜிங்கிற படத்தில் ஆர்ஜே பாலாஜி அருமையாக காட்டினார், இவங்க எப்படியெல்லாம் பொழப்பு நடத்துவாங்க. vijayக்கு நம்ம சொல்லிட்டு இன்னும் கட்சி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணினாக்கா வருவாங்க ஒரு செட்டு. அப்போ யார் யார் புது கட்சி ஆரம்பிக்கிறோம் உடனே அந்த குரூப் வந்து சேர்ந்துடும். ரஜினி இப்போ ஆரம்பித்த உடனே வந்து அங்கே வந்து ஒரு கூட்டம், உடனே அவங்களுக்கெல்லாம் பதவியெல்லாம் கொடுத்தாரு. ரஜினி எப்பேற்பட்ட கில்லாடி எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. பதவியெல்லாம் கொடுத்துட்டாரு. உடனே அவங்க வந்து இது வீராவேசமாக பேசலாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தாரு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்தார், ஹாஸ்பிட்டல் படுத்தார். உடல்நிலை காரணமாக நான் அரசியலில் தீவிரமாக இருக்கணும்னு இறங்கி போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அதுக்கு மிஞ்சி வந்து ரஜினி மிரட்டினாங்க. ரஜினி ரசிகன் வந்து தலைவனு உடம்பு சரியில்லைங்கிற உயிர் எடுக்கிற இடம்னாலும் நெகட்டிவாக போயிடும். அதனால தான் பாஜக அவரை விட்டுடுச்சு. ரஜினியை விட்டுட்டு போயிட்டாங்கிறது தான் அடுத்தபடி இவரை ஒரு மிரட்டினாங்க, வந்துட்டார்.
அவர் ஆர்வத்தோடு வந்த மாதிரி தெரியல. எல்லாம் தொந்தரவு பண்ணிங்கிறதுக்கு ஒரு மாநாடு நடத்தினார். அதில் நீங்களும் வந்து ட்ரோன் எல்லாம் வச்சு க்ளோஸ்அப்பே இல்லாமல் லாங் ஷாட்டில் சந்திர மண்டலத்துலேருந்து ஷாட் எடுத்து அதில் பல கோடி பேர் காட்ட இருக்காங்கெல்லாம் காட்டி அவரை உசுப்பி விட்றதெல்லாம் உசுப்பி விட்டு எல்லாம் பண்ணிங்க. அவர் அதை நம்பலை. அடுத்து அப்படியே அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து பேசினார். அம்பேத்கரை தவிர மிச்சம் எல்லாத்த பற்றியும் பேசினார். அப்பயே தெரிஞ்சது அவர் அரசியல் வேறு மாதிரி இருக்குது. அடுத்து அப்படியே பரந்தூரில் வந்து பேசினார். ஒரு 5 நிமிஷம். நான் நமக்கு பிடிக்கலைங்க, அது வேணான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டார். அப்புறம் சரி ஏதோ போராட்டத்துக்கு வருவார்னு பார்த்தாக்கா ஏதோ ஒரு படத்துக்கு விளம்பரம் பண்ணிக்கிட்டு அந்த ஷூட்டிங்கில் உட்காந்துட்டு இருக்காரு. இடைப்பட்ட காலத்தில் எங்கே போனார்னா தனக்கு பிடிச்ச நடிகைகளோட கல்யாணத்துக்கு போகிறதும் அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறது இதில் தான் சிரிச்சது. அவர் அரசியலுக்கு வந்த மாதிரியே தெரில. அதில் தான் பாஜக இவ்வளோ செலவு பண்ணி நம்ம இவரை கொண்டிருக்கோம், ஒன்றும் நடக்கலையே, சரி என்ன தான் பண்ணுறாருங்கிறதுக்கு அவர் கேட்காம அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பை கொடுத்து காவல்துறை அதிகாரி இப்போ அவர் வீட்டுக்குள்ளார நிற்க வச்சுருவாங்க. அவர் குளிக்கிறதுக்கு போனால் கூட தெரிஞ்சு போகும். புரிஞ்சுக்கணும். அவர் தான் உங்களுக்கு நல்லதுக்கு பண்ண தானே நினைக்காதீங்க, உங்களை வேவு பார்க்குறதுக்கு. இல்லாட்டி போனால் என்னை வேவு பார்க்குறார்கள்னு என்னை வந்து பின்தொடர்றார்கள்னு நீங்கள் கேஸ் போடலாம். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். உடனே எங்கேருந்து வருது பாருங்க பதில், annamalai உடனே எதுக்காக கொடுத்தோம்னா அவதி அவதியா உன்னை கேட்டாங்களா? எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை, நீ ஏன் ஓடியாடுற, ஏன் உன்னை கேட்டாங்களா? அவ்வளோ அவதியாக ஓடியாடுற? எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை, நாங்கள் தான் கொடுத்தோம், வேவு பார்க்குறதுக்கு தான் கொடுத்தோங்கிறத அவர் சொல்கிறார்.
annamalai சொல்கிறாரு, 2026 ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும், பாஜக ஒரு விஷயத்தை நினைச்சிச்சுன்னா அரை நூற்றாண்டுகள் ஆனாலும் செய்து முடிக்கும், திமுகவுடைய அந்த அறிவாலயம் செங்கல் செங்கலாக பேர்த்து எடுக்கப்படும் சொல்லி சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது ஏன்னா அவங்களே பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அறிவாலயத்தை ரிப்பேர் பண்ணணும், செங்கல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. annamalai ஒரு கொளுத்து மேஸ்திரியாக போய் செய்வார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே பிளானில் இருக்காங்க, அதை கொஞ்சம் டெமாலிஷ் பண்ணி கொஞ்சம் சரி பண்ணணும். அந்த கொளுத்து மேஸ்திரி அந்த கான்ட்ராக்ட் எடுப்பார்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அதை யோசிக்கணும். ஒருவேளை அவருக்கு அந்த கான்ட்ராக்ட் நல்லா இருந்ததுன்னா அவர் கொடுக்கலாமே. அதை
ரொம்ப உறுதியாக சொல்றாரு, அரை நூற்றாண்டுகள் ஆனாலும் பாஜக நினைத்தது.
அந்த பாயிண்ட்டை ஒத்துக்கிறேன். இன்னும் 50 வருஷம் ஆகும் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்குங்கிறாரு. சரி பார்ப்பா, அது ஒரு 50 வருஷம் நீ உயிரோடு இருக்க போறியா, உன் கட்சி இருக்க போதா என்ன பார்ப்போம். அவரே தெளிவாக சொல்லிட்டார், இன்னும் அரை நூற்றாண்டு காலம் ஆகும், 50 வருஷம் ஆகுங்கிறாரு. அரை நூற்றாண்டுன்னா எனக்கு புரிஞ்சது வந்து 50 வருஷங்கள், கரெக்டாக 50 வருஷம் ஆகுன்றாரு. 2026 சொல்கிறாங்களா 3026 சொல்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
தமிழகத்தில் மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழக மக்களின் உயிரையும் உடமையும் பாதுகாத்தவர் modi தான். டெல்லியில் ஒரு ஆட்சி மாற்றம் வந்தது போல தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் வரும் அப்படிங்கிறாங்க.
பார்த்தோமே, அமெரிக்காவில் கூட உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தானே அவங்களையெல்லாம் விலங்கு போட்டு பிளேனில் ஏற்றி அமைச்சிருக்காங்க. modi ஆட்சி அதோட பெட்டர்னு சொல்லி தானே அமைச்சிருக்காங்க. பார்த்துக்கிட்டு தானே இருக்கு. அதை கொண்டு வரணுங்கிறார். அமெரிக்காவில் கூட பாதுகாப்பு இல்லைன்னு அமெரிக்கா அரசாங்கம் வந்து அவங்க இந்தியர்களுக்கு விலங்கு போட்டு இராணுவ விமானத்தில் ஆடு மாடு மாதிரி போட்டு அடைச்சி அனுப்புகிறாங்க. அந்த ட்ரம்ப்போட உட்காந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கார் modi, ஜாலியாக பொழுது ஓட்டிகிட்டு இருக்கார்.
modi
அவ்வளோதான், அவ்வளோதான். அந்த பாதுகாப்பை வந்து கொடுப்போம் நாங்கங்கிறார் annamalai. நன்றி, thank you. Kalimuthu சொல்கிற பழமொழி தான் எல்லா காலத்துலேயும் இது. annamalai யும் சீமானும் உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காத்தடிக்குது. என்ன பண்ணி தொழில்?
டெல்லியில் எப்படி தான் சொன்னீங்க, 27 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் பாஜக வந்திருக்கு, தமிழகத்துலேயும் வரும்.
மட்டுமே தமிழகத்தில் அப்போ மக்கள் இருக்காங்களான்னு பாருங்க. அந்த நம்பிக்கை வேணுங்க. அந்த நம்பிக்கை இல்லைன்னா அரசியல் நடத்தக்கூடாது. என்னைக்கா ஒரு நாள் வரும். இன்னைக்கு வரையிலும் வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தான் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். கெஜ்ரிவால் போனால் என்ன, modi வந்தால் என்ன, ரெண்டு பேரும் ஒரே ஆளுங்க தான். சொல்லப்போனால் அடையாளம் தெரியாமல் இருந்த modi யை வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துறது கெஜ்ரிவாலும் அண்ணா ஹசாரேயும் தான். ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணாங்க modi வரணும்னு. குஜராத்தில் டிவி விற்றுக்கிட்டு இருந்த ஆசாமி முதலமைச்சராக வந்ததுக்கு காரணம் கெஜ்ரிவாலும் அண்ணா ஹசாரே. அதை தான் காங்கிரஸ் சொல்லிச்சு, போலி வேஷம் போடாதன்னு. அதை தோக்கடிச்சு விட்டாங்க.
பிரான்ஸ் அமெரிக்க பயணம் வந்து modi போனார். அதில் அமெரிக்காவில் அவர் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் modi அவமானப்படுத்தப்பட்டார், கேலிக்குள்ளாகப்பட்டார்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் சமூக வலைதளத்தில் வருது. ஒரு கேள்வி கேட்குறாங்க modi யை நோக்கி, அந்த கேள்வி அவருக்கு புரியலை. அவருடைய கேள்விக்கு ட்ரம்ப் பதில் சொல்கிறாரு. அதானி குறித்தான கேள்விக்கு கூட மழுப்புறாரு.
அவருக்கு எழுதி கொடுத்தாதாங்க. அதனால தாங்க அவர் டிவியில் கூட வர்றது இல்லைங்க, ரேடியோவுக்கு போயிடுறாரு. டிவியில் கூட மூஞ்ச பார்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் வர்றதில்லை. பத்திரிகையாளர்களை பார்த்தாக்கா நீங்கள் குறுக்கு கேள்வி கேட்பீங்க, புத்தி இருந்தால் தானே பதில் சொல்ல முடியும். ஏன் நாடாளுமன்றத்துக்கு ஏன் வர மாட்டேங்கிறாரு? நாடாளுமன்றத்துக்கு வந்து அந்த ராகுல் காந்தி அந்த திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த ஒரு பொண்ணு இது பண்ணுது, modi ஓடாதீங்க ஓடாதீங்க, எந்திரிச்சு ஓடுறாரு. அப்புறம் அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? இல்லை, அவருக்கு பேசுறதுக்கு இங்கிலீஷ் தெரியாது, பதில் சொல்கிற அளவுக்கு. பழனிசாமியினுடைய மறு உருவங்க அவர், டெல்லியினுடைய பழனிசாமி அவர், அவ்வளோதான், பேசுறதுக்கு வராது. பப்பு கிப்புன்னாரு, பப்பு வச்ச ஆப்புக்கு இவரால் எந்திரிக்க முடியலையே. கிண்டல் பண்ணி பார்த்தாரு. ஒரே நாளில் போட்டு போட்டு பேரட்டி எடுத்தார். அந்த ஓம் பிர்லா பேரஞ்ச பேரில் உட்காந்துட்டு இருந்தார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த திரிணாமுல் காங்கிரஸ் பொண்ணு பேச எந்திரிச்சோன்னு கட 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 எந்திரிச்சோம், அதையும் காட்டுறாங்க. அந்த கேமரா தெரியாதனமாக அந்த பக்கம் திரும்புது, ஓடுறாரு அந்த பக்கம், ஓடாதீங்க ஓடி ஓடாதீங்க ஓடாதீங்க இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பதவிக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன ஏதோ ஒரு பொழப்பு ஓடுது, பார்ப்போம். அமலாக்கத்துறையும் சில நீதிபதிகளும் தேர்தல் ஆணையமும் இல்லைன்னா பாஜக ஏது, அதை வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாள் ஓட்டுவாங்கன்னு பாருங்க.
ட்ரம்ப் சொல்கிறாரு இந்தியாவில் வரி அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாரு. உடனே modi வந்து விஸ்கிக்கான வரி 150% 50% குறைச்சிட்டாரு.
ஆக இப்போ ட்ரம்ப் வந்து நம்ம நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகிட்டான்னு தெரியும். அங்கே போய் அவர் சொல்கிறது இவரையும் அங்கே கேட்குறாங்க. இப்போ இவருக்கு முதலாளி ட்ரம்ப்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. அதனால தான் அந்த அவங்க கைது பண்ணி அவங்களெல்லாம் சித்திரவதை பண்ணி இந்தியர்களை அமைச்ச போது வாயை திறக்காமல் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. தமிழர்களை பழிச்சான்னு சொன்னாங்கங்க கனக விஜயன். சேரஞ்சங்கிட்டும் படை எடுத்துகிட்டு போய் எமயமலையில் போய் அந்த எமய அடிவாரத்தில் இருந்த ராஜாக்கள் ரெண்டு பேர்த்தையும் தோக்கடிச்சு அவன் தோளில் அவன் தலை மேலே கல்லை வச்சு கொண்டு வந்து கண்ணகி சிலை வச்ச ஊருங்க இது. அந்த மாதிரி மாநிலம் இது. அதில் annamalai போன்ற களங்கங்கள்லாம் நமக்கு வந்து சேர்ந்துருக்கு. என்ன பண்ணுறது?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.